துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக ஆளுநருக்கு தற்போது கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போதைய துணைவேந்தருக்கு பணி நீட்டிப்பு வழங்கினால் ஆளுநருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கம் இந்த ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், விவரங்கள்.
பல்கலைக்கழகத்தின் தற்போதைய துணைவேந்தராக இருப்பவர் ஜெகநாதன். இவருடைய அந்த மூன்றாண்டு கால பதவி காலம் என்பது இந்த மாதம் முப்பதாம் தேதியோடு நிறைவடைகிறது. அதாவது பல்கலைக்கழக சாசன விதிகளின்படி ஆட்சிக்குழுவின் பிரதிநிதி ஒருவரும் ஆட்சி பேரவையின் பிரதிநிதி ஒருவரும் அதே போல அக்குழுவின் அதாவது ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரும் என்ற மூன்று பேர் கொண்ட ஒரு குழு தேடுதல் குழுவாக நியமிக்கப்பட்டு அந்த தேடுதல் குழுவினர் புதிய துணைவேந்தரை நியமிப்பது என்பது தேர்ந்தெடுப்பது என்பது வழக்கமான ஒன்று. ஆனால் முப்பதாம் தேதி அவர் ஓய்வு பெறும் நிலையில் இதுவரை அது போன்ற அந்த தேர்வு குழு இதுவரை அமைக்கப்படவில்லை. ஏற்கனவே இந்த தேர்வு குழுவுக்கான உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டு இருபது நாட்களுக்கு மேலாகிறது. ஆனால் அந்த தே தேடுதல் குழு தொடர்பான அறிவிக்கையை இதுவரை ஆளுநர் மாளிகை அறிவிக்கவில்லை. எனவே இது தொடர்பாக தங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு அதாவது துணைவேந்தருக்கு பதவி நீட்டிப்பு செய்வதற்கான ஒரு காரணமாக இது கருதப்படுகிறது. எனவே உடனடியாக ஆளுநர் மாளிகை அந்த அறிவிக்கையை வெளியிட வேண்டும் என்று பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கம் தற்போது அறிவிக்க இது ஒரு கண்டன கடிதத்தை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக ஜெகநாதன் அவர்கள் தான் பணியாற்றிய அந்த மூன்றாண்டு காலத்தில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு முறைகேடுகளை நகர்த்தி நிகழ்த்தி இருக்கிறார், பல்வேறு ஊழல்களை செய்திருக்கிறார் என்பது அப்பட்டமாக தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக உள்ளாட்சி தணிக்கைத்துறை, அதே போல ஐஏஎஸ் அதிகாரி பழனிசாமி தலைமையிலான கமிட்டி அந்த பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்தது. இதில் அவர் எட்டுக்கும் மேற்பட்ட முறைகேடுகளில் ஈடுபட்டது போன்ற பல்வேறு ஊழல்கள் வெளிச்சத்திற்கு வந்த நிலையிலும் ஜெகநாதன் அவர்களுக்கு பதவி நீட்டிப்பு என்பது கூடாது. ஏனென்றால் ஆளுநர் தொடர்ச்சியாக ஜெகநாதனுக்கு ஒரு ஆதரவாளராக செயல்பட்டு வருகிறார். எனவே உடனடியாக ஜெகநாதனை அந்த பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும். வருகிற முப்பதாம் தேதி அவர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பல்கலைக்கழக பேராசிரியர் சங்கம், அதே போல ஆசிரியர் சங்கம், அதே போல தொழிலாளர் சங்கத்தின் கோரிக்கையாக தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் கூட ஆளுநர் மாளிகை என்பது அவருக்கு பணி நீட்டிப்பு செய்வதற்கான நடவடிக்கையிலேயே தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இது கண்டனத்துக்குரியது என்ற வகையில் தான் தற்போது தொழிலாளர் சங்கம் ஒரு கடிதத்தை ஆளுநருக்கும் அதே போல தமிழ்நாடு அரசுக்கும் அனுப்பியிருக்கிறது.
குமரேசன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.